Trichy Mathumahi lifestyle சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. என்னோடய நேம் சத்யா. இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சியை தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. நான் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். என் பொண்ணு ஒரு ஸ்கூலில் படிக்கிறாள். இன்றைக்கி நானே வந்துட்டேன். ஆனால் என் பொண்ணு இன்னும் வரல. எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வீட்டுக்கு கூட போகாமல் அவளுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸ்கூல் வேனும் வீடும் பக்கம்தாங்க. இருந்தாலும் இப்போ பாப்பா எவ்வளோ லேட்டாக வராளே அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவளை பார்த்தோன்னே எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. பாப்பா எவ்வளோ சோர்ந்து போய் வரா பாருங்க. கையில் வளையல் இல்லை, பொட்டு இல்லை. காலையில் நான் அப்படியே அவசர அவசரமாக கிளப்பிட்டு போயிடுவேன். அவளே தான் ஓரளவுக்கு கிளம்பிக்குவாள். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாள். ஆனால் கொஞ்சம் வாயாடி. அங்கே எங்களை கண்டோடனே இந்த குட்டி பாப்பா அவ்வளோ ஒரு ஹாப்பி. அதனால் வீட்டுக்கு கூட போகாமல் அவளை தூக்கிக்கிட்டாங்க. இந்தமாரி வீட்டு வேலையும் பார்த்து வேலைக்கும் போகிற என்னை போல் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் ஒரு பெரிய சல்யூட்டுங்க. அதுக்காக வீட்டு வேலை மட்டும் பார்க்குறவங்களாம் குறைஞ்சவங்க கிடையாது. அவங்க அதை விட மேலேங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.